நோன்பு மாசம் ஒண்ணு பத்து நாள் வர இருக்கு. அதை வந்து பாஞ்சு நோன்பு கழிச்சு இந்த சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் எல்லாருமே ஒரு பத்து நாள் கழிச்சோ இல்ல பதினஞ்சு நாள் கழிச்சோ ஒரு ஒரு ஆள் குறிப்பிட்ட ஆள் வந்து பள்ளிவாசல்ல வந்து இஃதிகாப்ன்ற பேர்ல வந்து தனியா உட்கார வைக்கிறாங்க. அவங்க வந்து தனியா உட்காரும் போது அவங்களோட குடும்பத்துல அவருக்கு ஒரு மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கு, அவங்க பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கு, அவருக்குன்னு சில கடமை இருக்கு. அப்ப அவர் அதெல்லாம் விட்டுட்டு போய் தனியா இருக்கும் போது ரசூலா என்ன சொல்றாங்க, ஒருத்தர் தனித்திருக்கிறதை தடுக்கிறாங்க. அப்ப இது வந்து கூடுமா? இஸ்லாத்துல அனுமதிக்கிறாங்க.
அதாவது இஸ்லாத்துல இஃதிகாப் என்ற பெயரில் ஒரு வணக்கம் இருக்கிறது. இஃதிகாப் என்றால் என்னன்னு கேட்டா, பள்ளிவாசல்ல போய் சில நாட்களை அல்லாஹ்வுக்காக ஒதுக்குவது, அதுக்கு பேர் தான் இஃதிகாப். இப்ப ஒரு அஞ்சு நாளைக்கு நான் பள்ளிவாசல்ல இஃதிகாப் என்று இருந்து விட்டால் அந்த அஞ்சு நாளைக்கும் குடும்ப வாழ்க்கையில ஈடுபடக்கூடாது. அந்த அஞ்சு நாளைக்கும் மலஜலம் கழித்தல் போன்ற அவசியமான தேவைகள் இருக்கு பாருங்க, அதற்காகவே தவிர வேறு எதுக்கும் வெளியே வரக்கூடாது. உள்ளுக்குள்ளே அந்த வசதி இப்ப இருக்கு பள்ளிவாசல்ல. அந்த காலத்துல வந்து பள்ளிவாசலுக்குள்ள கக்கூசெல்லாம் கிடையாது. பள்ளிவாசல்ல ஏத்துக்காப்பு இருப்பாங்க, கக்கூசு பிறந்த ஊரை விட்டு வெளியே அனுப்பாங்க போகணும். அப்படிதான் அந்த காலத்துல மதீனாவுல எல்லாம் இருந்தது. அது மாதிரியான ஒரு அமைப்பு இருந்தால் வெளியே போகலாம். மலஜலம் கழிக்கிறது மாதிரியான தேவைக்கு தவிர, திங்கிற தேவை சாப்பிடணும்ல ஒரு மனுஷன், அதுக்காகவே தவிர வேற எதற்கும் வெளியே போகாமல் பள்ளியிலேயே இருக்கிறதுக்கு பேர் என்னது? ஏத்திகாப். இப்படி அஞ்சு நாள் இருக்கலாம், பத்து நாள் அப்படி இருக்கலாம். அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, இப்படி பள்ளிவாசல்லையே போய் ஒருத்தன் உட்கார்ந்துகிட்டு குடும்ப வாழ்க்கையில ஈடுபடாம, கடைக்கு போகாம, மனைவி மக்களை செய்யற கடமை செய்யாம இப்படி உட்கார்ந்து இருக்கிற எப்படி சரியா வரும்? நம்ம மார்க்கத்தில் அப்படி அப்படி அந்த இஸ்லாமிய ஃபண்டமெண்டல் என்ன சொல்லுது? மனைவி மக்களை கவனிக்க சொல்லுது, சம்பாதிக்க சொல்லுது, தொழில்துறையை கவனிக்க சொல்லுது. ஏத்துக்காவுன்னு சொல்லிட்டு நீங்க மொத்தமா போய் பள்ளியில உட்கார சொன்னா எப்படி சரின்னு கேட்கிறார். அது வந்து ஏத்திகாப்புல மட்டும் கேட்க இயலாது. இப்படி கேட்கறதா இருந்தா தொழுகைக்கு பத்து நிமிஷம் போறாருல, அதுல கூட கேட்கலாம், இவரே பத்து நிமிஷம் அங்க போறாரு, இந்த பத்து நிமிஷம் பொன்னாடி இருக்கலாமான்னு கேட்கலாம். அது எப்ப நீங்க பார்க்கணும்னு கேட்டா, இஸ்லாம் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் பண்ணுது. என்ன லிமிட்? ஏத்திகாப் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பத்து நாள் தான் இருந்திருக்கிறாங்க. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல, முன்னூறு வருஷத்துல பத்தே பத்து நாள் தான் செய்யறாங்க, ஏத்திகாப் இருக்கிறாங்க. வருடத்துல ஒரு பத்து, அது எதுக்கு இருக்கிறாங்க? லைலத்துல் கத்ர் என்ற இரவு, ஒற்றைப்படையான, அதான் ரமலானுல கடைசி பத்து இருக்குல்ல, இருபது டு முப்பது, அந்த பத்து நாள்ல ஒத்தையான நாள் எது? இருபத்தி ஒன்னு, இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இது ஒத்தப்படை. இருபதுல இருந்து முப்பது வரைக்கும் ஒத்தப்படை எத்தனை இருக்கு? அஞ்சு இருக்கா? இருபத்தி ஒன்னு, இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது. இந்த ஒத்தப்படையான நாட்கள்ல தான் லைலத்துல் கத்ர் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த இரவு வரும் பொழுது நம்ம பள்ளிவாசல் இருக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து நாளும் பள்ளிவாசல்ல ஏத்துக்காப்பு இருந்தாங்க.
மத்த நாளா இருந்தாங்களா? இல்ல. ஒரு பத்தே பத்து நாள் ஒரு மனிதன் வந்து ஒரு சொந்த வேலைக்கு பம்பாய்க்கு போக மாட்டீங்களா? அப்ப பொண்டாட்டிக்கு செய்யற கடமை என்னன்னு கேட்பீங்களா? அது எப்ப நம்ம கேட்போம்? அதுக்குன்னு ஒரு லாங் டைமா மனைவி மக்களை விட்டுட்டு போனா தான் கேட்போமே தவிர, நம்மளே என்ன செய்வோம்? ஒரு டெல்லிக்கு போற ஒரு வேலை இருக்குது, பத்து நாளைக்கு நீங்க போனதே இல்லையா? அப்படி போயிட்டு வந்தவொடனே மனைவி மக்களுக்கு செஞ்ச கடமை செஞ்சான்னு யாராவது கேட்பாங்களா? நம்ம எதை கேட்கிறோம்? தப்லீகில கேட்கிறோம். ஏன் கேட்கிறோம்? அவன் ஏழு சில்லா எட்டு சில்லான்னு கூட்டு போறான். ஒரு சில்லாங்கிற நாற்பது நாள், ஒரு சில்லாவுக்கு எவ்வளவு நாள்? நாற்பது நாள். ஏழு சில்லான்னா இருநூத்தி எண்பது நாள். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல இருநூத்தி எண்பது நாள் கூட்டிட்டு போன. அடப்பாவி, பொண்டாட்டி கடமை இருக்கடா, பிள்ளைக்கு செய்யற கடமை இருக்கு, தொழில் பார்க்கணுமே, சம்பாதிக்கணுமே, இப்படி முசாபர் மாதிரி கூட்டிட்டு போய் நம்ம கேட்கிறோம். ஏன் கேட்கிறோம்? இது ஒரு லாங் லாங் டயத்துக்கு ஒருத்தனை வந்து மார்க் வணக்கம்ங்கிற பேர்ல இருக்கிறது தப்பு.